அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிக்கா அவர்களை பற்றி பார்க்கலாம். திரு வி கல்யாண சுந்தரனார் வந்து தமிழ் பணி என்னென்ன மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட் இது. இதில் நிறையா அவரோட நூல்களை பற்றி, தமிழ் மொழிக்கு என்னென்ன சொன்னார், எல்லா டீட்டெயில்ஸும் இதில் மேக்ஸிமம் வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம், போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல பயனுள்ள தகவல்கள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவி கல்யாண சுந்தரனாரின் தமிழ் பணி. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகம். ஓகேங்களா? சீரிழமை திறம் வாய்ந்த செம்மொழியான தமிழ் மொழியாக தமிழகத்து மேடைகளில் ஏற்றி தமிழை தென்றலாக தவள செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? நம்ம திருவிக்கா. ஸோ இவருடைய பேர் என்ன? திருவி கல்யாண சுந்தரனார். இவருடைய முழு பெயர் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவர் வந்து என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் தென்றல். ஓகேங்களா? தமிழ் தென்றலாக மேடைகளில் வந்து தமிழை வந்து தென்றலாக தலைக்க செய்தவர்னால இவர் என்ன சொல்கிறாங்க, தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஸோ சென்னைக்கு அருகே உள்ள துள்ளம்னா எங்கே இருக்குது? போரூருக்கும் மேற்கே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இப்போ தற்போது மண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இவருடைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலனார், சின்னம்மையார் ஆகியோருக்கு மகனாக 26/8/1883 வந்து பிறந்திருப்பார். சென்னை ராயப்பேட்டையில் இருக்கிற வெல்லஸ்லி பள்ளியில் படிச்சிருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடல்நிலை குறைவால் என்ன பண்ணிருப்பார், 4 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அதே பள்ளியில் போய் சேர்ந்திருப்பார். தவிர்க்க முடியாத காரணத்தால் இறுதித் தேர்வினை அவரால் எழுத முடியாமல் போயிருக்கும். அதனால் கதிரைவேலர் என்பவரிடம் தமிழ் பயின்று தமிழ் பேராசிரியராக உயர்ந்தார். ஸோ திருவிக்கா அவர்களுடைய தமிழ் பேராசிரியர் யார் அப்படின்னா கதிரைவேலர் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட் டைம் குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இலக்கியங்களையும் சைவ சித்தாந்த சாத்திரங்களையும் கற்பதில் பேரார்வம் கொண்டவராக இருந்தவர் யார் அப்படின்னா நம்ம திருவிக்கா. எங்கள் தமிழ் எதிலும் தமிழ் என்பதனை முழு மூச்சாக கொண்டு வடமொழி சொற்கள் கலவாமல் தூய தமிழிலே பேசவும் எழுதவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா திருவிக்கா. அதாவது எங்கள் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழு மூச்சாக கொண்டு வடமொழி சொற்கள் கலவாமல் தூய தமிழிலே பேசவும் எழுதவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியவர் யார் அப்படின்னா திருவிக்கா. அதனை நடைமுறைப்படுத்தி பின்பற்றி அவரும் வந்து வாழ்ந்து காட்டியிருப்பார். அதுக்கப்புறமா பிறமொழி அறிவு. நம் உடல் நலத்தை பேண வேண்டும் என்று குறிப்பிட்டால் பிறர் உடல் நலத்தை கேடு சூழ வேண்டும் என்று பொருள் கொள்ளக்கூடாது. அதுபோல தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிறமொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா. இந்த கோட் ரொம்ப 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 முக்கியம். நிறையா டைம் அந்த கோட் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிறமொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாரதியார் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை சொன்னது யார் அப்படின்னா நம்ம திருவிக்கா. ஆங்கிலேய மொழியில் ஆழ்ந்த கற்று புலமை பெற்றிருந்தார். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவர் உரையை வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? மேடை பேச்சை வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். இளைஞர்களுக்கு அறிவுரை என்ன சொல்லுவார் அப்படின்னா, இளைஞர்களுக்கு தமிழ் உணர்வு ஊட்டும் நோக்கில் இளைஞர்களே, உங்கள் தமிழ் தாய் நேற்று பிறந்தவள் அல்ல, இன்று பிறந்தவள் அல்ல, அவள் மிக தொன்மை உடையவள், கலைகளை உடையவள். அவளை கொள்வது தாயை கொள்வது கொலை புரிவதாக தமிழர் வீரத்துக்குரிய தாங்கள் இளமுகம் நோக்கி கேட்கின்றேன். நேற்று இன்று பிறந்த நாடுகளையும் கலைகளையும் ஒப்பாய்வு பெருக்கவும் அவ்நாட்டார் முயன்று வருகின்றனர். நாமே பழம்பெரும் நாட்டை மறைக்க பார்க்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக சொல்லியிருந்திருப்பார். இதெல்லாம் நீங்கள் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஓர்ந்து அப்படின்னா எண்ணி, உங்கள் பொறுப்பை உணருங்கள், தமிழை புது போர்வையில் ஒப்பனை செய்து அரியாசனம் அமர்த்த சூழ்கொண்டு எழுங்கள், பழந்தமிழ் வீரத்துடன் எழுங்கள் என்று அறைகூவல் விடுப்பவர் யார் அப்படின்னா திரு வி கல்யாண சுந்தரனார். இவருடைய பேச்சு பணி என்ன அப்படின்னா எழுத்து மட்டும் அல்லாமல் தமது பேச்சிலும் தமிழ் வளர்த்த பெருமகனார் யார் அப்படின்னா திருவிக்கா, ஓகேங்களா? திருவிக்கா நடை என்ற ஒரு தனி நடையை நடைமுறைப்படுத்தும் அளவிற்கு பேசுவது போலவே எழுதுவது, எழுதுவது போலவே பேசுவது எனும் முயற்சியில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா திருவிக்கா அவர்கள். திருவிக்கா வந்து வெல்லுஞ்சொல் இன்மையை அறிந்து உணர்ச்சி சொற்களை கோத்து கேட்பாருக்கு பிணிக்கும் தகைவாய் கோளாறும் விரும்பும் வண்ணம் பேசுவதில் வல்லவர் யார் அப்படின்னா திருவிக்கா. அறிஞர் அண்ணா உள்பட அக்கால இளைஞர்களை உணர்ச்சி மிக்க பேச்சால் தம்பால் ஈர்த்து மேடை தமிழுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். மேடை தமிழுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா திருவிக்கா அவர்கள். எழுத்து பண்ணி பாருங்கள். உரைநடை, அதாவது உரைநடை எழுதுவது எனது தொழில் என்னும் அளவிற்கு உரைநடைக்கு அவர் மதிப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உரைநடை எழுதுவது எனது தொழில் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா திருவிக்கா. வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்பார் தோப்போ மீனாட்சி சுந்தரனார். அதாவது திருவிக்கா பற்றி என்ன தோப்பு மீனாட்சி சுந்தரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாய்த்த மொழி நடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்த்த தமிழ் நடை வந்து மலை அளவுக்கு உயர்ந்து ஓங்கி வளர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தோப்பு மீனாட்சி சுந்தரனார் வந்து திருவிக்கா அவர்கள் வந்து பாராட்டியிருந்திருப்பார். ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இக்கால தமிழ் மொழி நடையாளராக மதிப்பிட்டு காணும் அளவிற்கு சீரிய மொழி நடையில் அவரின் நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை நலம், இமயமலை அல்லது தியானம் முதலிய நூல்களை வந்து இவர் எழுதியிருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரைநடை நூல்கள் பாருங்கள். முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் சமரசம், கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியுமா சீர்திருத்தமா, என் கடன் பணி செய்து கிடப்பதை. எந்த கொஷின் வந்து லாஸ்ட் டைம் குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? என் கடன் பணி செய்து கிடப்பது, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி, மொத்தம் 12 உரைநடைகளை வந்து இங்கே கொடுத்துருந்துருப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி செய்யுள் நூல்கள் பாருங்கள். முருகன் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், கிறிஸ்துவின் அருள்வேட்டல், அருகன் அருள்வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்கசியமும் காந்தியமும் அப்படின்றது இவருடைய செய்யுள் படைப்புகள்.
இதழ் பணி பாருங்கள். இதழில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த புக்குலையுமே இதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டான். ஓகேங்களா? இதழ் பணி வந்து பார்த்திங்கன்னா தேசபக்தன் அல்லது நவசக்தி ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. தேசபக்தன், நவசக்தி எனும் இதழ்களின் வாயிலாக தொழிலாளர் நலன் முன்னேற பாடுபட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் திருவிகா தான். இதழ்களின் வாயிலாக தொழிலாளர் நலன் முன்னேற பாடுபட்டவர் யார் அப்படின்னா திருவிகா. எந்தெந்த இதழில்? தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களில். தமிழ் ஆசிரியர் பணியை துறந்தார். அதாவது தமிழ் ஆசிரியர் பணியை துறந்துட்டு என்ன பண்ணுவார்? தமது வீறு கொண்ட தமிழ் முழக்கத்தால் சிதறி கிடந்த தொழிலாளர்களை ஒன்றிணைத்து தொழிலாளர் இயக்கம் கண்டார் அப்படின்னு. அதாவது அவர் ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொண்டிருப்பார். எந்த பள்ளியில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சதா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வெல்லஸ்லி பள்ளி அப்படின்ற மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. வேறு ஏதாவது பள்ளியாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆசிரியர் பணியை விட்டுட்டு தொழிலாளர் நலனுக்காக என்ன பண்ணுவார்? சிதறி கிடந்த தொழிலாளர்களை ஒன்றிணைத்து ஒரு தொழிலாளர் இயக்கத்தை வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அந்த வேலையை செஞ்சவர், தொழிலாளர் இயக்கத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா திரு வி கல்யாண சுந்தரனார். அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் வாழ்வினர். திருவிக்கா தம் சிந்தனை செயல் சொல் செயல் நிலையால் சுத்த சன்மார்க்கியாக சமய பொது உடைமையாளராக விளங்கி அருந்தொண்டாற்றினார். 70 வயதாகி உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்தபோது வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் எனும் நூலை, வளர்ச்சியும் வாழ்வும், ஓகேங்களா, வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் எனும் நூலை யார்? மு. வரதராசனாரின் உதவியுடன் வந்து என்ன பண்ணிருப்பார்? எழுதி வெளியிட்டிருப்பார். மணம் முடித்த 6 ஆண்டுகளில் அவரது மனைவி வந்து பார்த்திங்கன்னா கமலாம்பிகை அம்மையார். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக 2024 வந்து ஒரு gk question பார்த்தீங்கன்னா தாகூருடைய மனைவி யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இது கேட்க மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? ஓகேங்களா? மணம் முடித்த 6 ஆண்டுகளில் திருவிக்காவுடைய மனைவி அவர்கள் கமலாம்பிகை அம்மையார் வந்து இழந்துருவாங்க. இதனால் தனிமையில் வாழ்ந்த வந்த அவரிடம் நண்பர் ஒருவர் மனைவியை இழந்து தனிமையில் வாழ்வது கடினமாக இல்லை என கேட்டார். அதற்கு நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்? திருவிக்கா. ஓகேங்களா? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் திருவிக்கா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1953ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 17ஆம் நாள் வந்து 71ஆம் வயதில் வந்து இறந்துருவார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா திருவிக்காவுடைய நிறையா டீட்டெயில்ஸ் வந்து நூலில் இருக்குது. பட் அதில் இல்லாத ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் இதில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.